வடிவேலு காமெடி நல்லாயிருக்கு என்று கவுண்டமணியிடம் சொல்லி பாருங்களேன். அப்படி சொன்ன வாயில் சூடு வைப்பார். அப்படியே வடிவேலுவிடம் போய் கவுண்டமணி காமெடிக்கு இப்பவும் மவுஸ் இருக்கு என்று சொல்லுங்களேன். வாசலில் கட்டியிருக்கிற நாயை அவிழ்த்துவிட்டு நல்லா கடி, 4 ரொட்டி எக்ஸ்ட்ரா என்பார் அதனிடம். காமெடி நடிகர்களே இப்படி என்றால் ஹீரோக்கள் எப்படி இருப்பார்கள்? எந்த சட்டையும் வெள்ளையாய் இருக்கக்கூடாது என்பதில் மிக மிக தெளிவாக இருப்பதுதான் கோடம்பாக்கத்தின் வழக்கம். கடந்த 2 நாட்களாக மாணவர் போராட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு இருபெரும் நடிகர்களாக திகழ்கிறார்கள் சிம்புவும் லாரன்ஸும். தடியடி நடந்து 6-7 நாட்கள் கழிந்துதான் முழு வேகத்தோடு கிளம்பியிருக்கிறார்கள் இருவரும். lawrance முதல்வரை சந்திக்க போன அதே நேரம் சென்னையில் பத்திரிகையாளர்களை சந்தித்தார் சிம்பு. இது அவசர பிரஸ்மீட் என்று சொல்லப்பட்டது நிருபர்களுக்கு. தடியடி மற்றும் கலவரம் நடந்து ஒரு வாரம் கழித்து இது பற்றி பொங்க வேண்டிய அவசியம் என்ன? போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை விடுவிக்க வேண்டி நடிகர் lawrance முதல்வரை சந்தித்து பேசப்போனார் அல்லவா? அதுதான் காரணம். நியாயமாக லாரன்ஸுக்கெல்லாம் முன்பு jallikattu போராட்டத்திற்கு குரல் கொடுத்தவர் சிம்புதான். அது மட்டுமல்ல, இப்படி ஒரு போராட்ட வழியை மாணவர்களுக்கு காட்டியதே அவர்தான். இப்படி பிள்ளையார் சொல்லி போட்ட நமக்கு வரவேண்டிய புகழை 3 நாட்கள் கழித்து உள்ளே வந்த lawrance தட்டி கொண்டு போவதா என்கிற வெறுப்பில்தான் அவசர பிரஸ்மீட்டை கூட்டி என்னை கைது செய்யுங்க, இல்லைனா மீனவர்களை விடுதலை செய்யுங்க என்று முழங்கியிருக்கிறார் சிம்பு. சிம்பு நினைத்த மாதிரிதான் நடந்தது எல்லாம். ஊடகங்கள் lawrance செய்தியை 8 பாயிண்டிலும் சிம்பு செய்தியை 18 பாயிண்டிலும் வெளியிட்டன. சிம்புவின் விளம்பர வேகத்தின் முன் சைலண்ட் ஆகிவிட்டது lawrance முதல்வர் சந்திப்பு. jallikattu போராட்டத்தில் மாணவர்கள் வென்றுவிட்டார்கள். இந்த பொறாமை போராட்டத்தில் வெல்லப்போவது சிம்புவா லாரன்ஸா?